Vellore மாவட்டத்தில் கடந்த பத்து நாட்களாகவே வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. கடந்த நான்கு தினங்களாக நூத்தி பத்து டிகிரிக்கும் அதிகமாக மண்டையை பிளக்கும் அளவுக்கு வெயில் கொளுத்தி வருகிறது. நேற்று முன்தினமும் காலை முதல் வெயில் கொளுத்தியது. இந்த நிலையில் மாலை நான்கு மணி அளவில் குடியாத்தம், பள்ளிகொண்டா, ஒடுக்கத்தூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் ஆலங்கட்டியுடன் பெய்த மழையால் மக்கள் சற்று ஆறுதல் அடைந்தனர். அப்போது சுழன்றடித்த சூறாவளி காற்றினால் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மின்கம்பங்கள் சாய்ந்தன. மேலும் புளிய மரம், தென்னை மரங்கள் சாய்ந்தும் மின்கம்பங்கள் மீது விழுந்தன. இதனால் மாலை ஐந்து முப்பது மணி முதல் பள்ளிகொண்டா, ஒடுக்கத்தூர் பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. மின்வாரிய அதிகாரிகள் அந்த பகுதிக்கு ஊழியர்களுடன் விரைந்து சென்று சீரமைப்பு பணியில் ஈடுபட்டனர். சாய்ந்த மின் கம்பங்களுக்கு பதிலாக புதிய மின் கம்பங்கள் உடனடியாக டிராக்டர்களில் கொண்டுவரப்பட்டன. அவற்றை கிரேன், பொக்லைன் எந்திரம் உதவியுடன் நிறுவும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் போதுமான மின் பணியாளர்கள் இல்லாததால் பணிகள் முழுவேகம் பெறவில்லை. இந்த நிலையில் ஒடுக்கத்தூர் பகுதியில் நள்ளிரவு மின் விநியோகம் சீரானது. ஆனால் பள்ளிகொண்டா பகுதியில் கொல்லமங்கலம், வளையல்காரப்பட்டி, அகரம், சின்னச்சேரி, பாலாண்டிப்பட்டி உள்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மின்சாரம் விடிய விடிய துண்டிக்கப்பட்டது. இதனால் அந்த பகுதிகள் இருளில் மூழ்கி குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை புழுக்கத்தால் கடுமையாக அவதிப்பட நேர்ந்தது. இது குறித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கூறியதாவது: வியாழக்கிழமை ஐந்து மணிக்கு சூறாவளி காற்றினால் மின்தடை ஏற்பட்டது. மின்சாரம் வழங்காததால் நாங்கள் இரவு முழுவதும் தூங்காமல் அவதிப்பட நேர்ந்தது. மின்சாரம் இல்லாததால் பல வீடுகளில் அத்தியாவசிய தேவைக்கு கூட தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் ஏற்ற முடியாததால் மிகவும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. குறைந்த அளவு மின்வாரிய ஊழியர்களை பணியில் ஈடுபட்டதால் சீரமைப்பு பணியை அவர்களால் விரைந்து மேற்கொள்ள இயலவில்லை. மாதந்தோறும் பராமரிப்பு பணிகளை மின்வாரிய துறையினர் மேற்கொள்கின்றனர். அவர்கள் மின் வயர்களை ஒட்டியுள்ள மரக்கிளைகள், ஆபத்தான நிலையில் உள்ள மரக்கிளைகள் இவற்றை வெட்டி சரி செய்தாலே இது போன்ற நிலை ஏற்படுவதை இனி வரும் காலங்களிலாவது தவிர்க்கலாம். இவ்வாறு அவர்கள் கூறினர். இதனிடையே சீரமைப்பு பணிகளை அகரம்சேரி மற்றும் மாதனூர் உள்ளிட்ட மின்வாரிய அலுவலகங்களில் பணியாற்றும் மின் பொறியாளர்கள் நேரில் பார்வையிட்டு பணிகளை துரிதப்படுத்தினர். அதன் காரணமாக இருபது மணி நேரத்துக்கு பிறகு நேற்று மாலை மூன்று மணி முதல் படிப்படியாக மின் விநியோகம் சீரானது.